ஏய், ரொம்ப கரெக்டான ஆளுங்களா நீங்க? ரொம்ப ரொம்ப அதெல்லாம் மூட்டு கிளம்பு வேணாம். ஏய், இது பண்ணாத பாரு, கிளம்பு போதும்.
மச்சான் ஐயமே ஒரு பார்த்தா
போடா.
அவ்வளோ கரெக்டான ஆளா நீ? எப்படி நீ போட்டு கொடுப்ப? எனக்கு புரியல.
டேய், நான் போட்டு
இல்ல, சாப்பிடுற விஷயத்துல போய் கேவலமா இப்படி பண்ற.
ஏன்டா நீங்க எல்லாம் இங்க வந்து ஏன் இழவு எடுக்கிறீங்க?
எல்லாம் விளையாடாத, நான் கரெக்டா இருந்துக்கிறேன்.
டேய், நான் கேம்லாம்
நான் நாமினேட் ஆகல நாமினேட் ஆகலன்னு சொல்லிட்டு காண்டில் இருக்கேன்.
ஓ my God, no.
என்னால தனியாவே இருக்க முடியும், பிரச்சனை கிடையாது. அதுக்குன்னு இப்போ இவ கூட ஒட்டிக்கிட்டு இருப்பேன் அப்படிலாம் கிடையாது. எப்பவும் போல இவ நண்பன், நான் ரொம்ப தனியா இருப்பேன்.
யாரு எதை பேசுறதுன்னே நாட்டுல விவஸ்தை இல்லாம போச்சுடா.
நான் வந்து யார்கிட்டையும் எதுவும் உன்னை பற்றிலாம் எதுவும் பேச மாட்டேன். நான் என் கேம் விளையாடுறேன், நீ உன் கேம் விளையாடு. நான் எவிக்ட் ஆனால் நான் கிளம்பி என் வேலையை பார்க்குறேன், அவ்வளோதான்.
போங்கடா போங்கடா, போய் வேலையில பாருங்கடா. போ போ.
நான் அவ்வளோ கரெக்டான ஆளா நீ? புரியல. என்ன ஒரு நெய் எடுத்ததுக்கு வந்து அப்படியே எல்லாமே பச்சை போட்டு கொடுக்குற. அதுக்கு நீ செருப்பெடுத்து அடிச்சிட்டு இருக்கலாம். என்ன நீ எப்படி நீ டிக்னிட்டி அங்கே விட்டு கொடுப்பேன்னு எனக்கு புரியல. நான் அந்த மாதிரிலாம் உனக்கு நான் இடம் கொடுக்கவே இல்லை. எப்படி நீ அசிங்கப்படுத்துவ?
அடே பத்தல பத்தல பத்தல.
அவ்வளோ இதுல கூட இருக்கேன், நெய் விஷயத்துல போட்டு கொடுத்து நீ வந்து பொறுப்பான ஆளுன்னு காட்டிக்கிறியா? அப்போ
சண்டைக்கு வர மாதிரி.
நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா.
குக்கிங் டீம்ல வந்து பயங்கரமான ஆளா நீ?
அப்படி இல்லடா, don't take it wrong. அவ்வளோலாம் அங்க நடக்கவே இல்ல.
என்ன ரொம்ப டேமேஜ் பண்றடா.
இருந்த வரைக்கும் நான் உண்மையா இருந்தேன். நான் வந்து இப்போ கிளம்புறேன், அவ்வளவுதான், விடு. நான் உனக்கு against
ஐயோ சரி, நீ you take your time. நீ என் மேல எவ்வளவு வேணாலும் கோவமாயிக்கோ.
ஒரு டைமும் டேக் தேவையில்ல, நீ போ.
You take your time.
Tata, good bye, அவ்வளவுதான்.
நீ நான் அப்புறம் பேசுறேன்.
நீ எப்படி நீ எல்லா முன்னாடியும் விட்டு கொடுப்ப?
நான் அப்புறம் பேசுறேன்.
அது வாய்ப்பே கிடையாது, நான் ஏத்துக்கவே மாட்டேன். இவ்வளோ பண்ணிருக்கானே, ஏதாவது ஒண்ணு கேட்டிருக்கானா அவர்கிட்ட? இவ்வளோ பண்ணிருக்கா. அப்போ நீ நாங்க வந்து முட்டாளா? நீங்க ரொம்ப தெளிவான ஆளா? ஐயோ,
இப்பதான் புரியுதா? லேட் பிக்கப்டா நீ.
பெரிய ஹீரோயின் இந்த அம்மா வேணும் வேணும் நாங்க போய் காலில் விழுந்து நாங்க வந்து ஓட்டிட்டு சுத்திட்டு இருக்கிறோம், வேற வேலை இல்லாம. நல்ல சான்ஸ் எஸ்கேப் பண்ண வேண்டியதுதான்.
இத முன்னையே யோசிச்சிருக்கணும். இப்ப என்ன பண்றது?
ஒரே நேரத்துல ஏன்டா ரெண்டு பேரும் கோவப்படுறீங்க? ஒண்ணு திவாகரனும் கோச்சுக்கிறாரு, இவனும் கோச்சுக்கிறாங்க. நான் என்ன பண்ணுவேன்?
யாருக்கு நான் என்ன பாவம் செஞ்சேன்னே தெரியல.
கெமி வந்து வாட்டர் மெலன் எடுத்தாடா, பார்த்துட்டாங்க எல்லாம். வாட்டர் மெலன் வந்து எடுத்து எல்லாம் பார்த்துட்டாங்க. அவ ரொம்ப பேடாக ஃபீல் பண்ணான்.
அப்படியா? உண்மையாகவா?
பேடாக ஃபீல் பண்ணாத இப்போ நான் எடுத்து காட்டுறேன் பாருன்ட்டு நெய் இருந்தது. சுபிக்ஷா அப்படி இருந்தா, பாரு இருந்தா. பாரு பார்த்தா பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு சுபிக்ஷா வந்து திரும்பும்போதெல்லாம் பத்தியா
வேணும்னே வேணும்னே சுபிக்ஷா கத்தி இருக்குமே.
சுபிக்ஷா கத்துனா கூட பிரச்சனை இல்லடா, எனக்கு பாரு போட்டு கொடுத்துட்டாடா.
அப்படியா?
என்ன நொப்படியா? நம்பலையா?
அப்படி இல்ல.
ஏய் இங்க பாரு, நெய்யெல்லாம் எடுக்கிறாங்க பாரு எப்படி அப்படின்றா, மூணாவது மனுஷன் மாதிரி. எனக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சு.
மானம் மறுவாதை எல்லாம் போச்சுங்க. அதுக்கு முன்னால உனக்கு இதெல்லாம் இருந்ததுன்ற
என்ன நடக்குது இதெல்லாம்? நான் தான் சொல்லிட்டேனே அப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு, ஏன் இப்படி பண்றான்னு தெரியல அப்படின்னு.
அதுக்கு என்னப்ப அதை நீ நம்பின
கிடைச்சிருச்சு.
ரம்யாவே வந்து திருடி, அவ வந்து என்ன சொல்றா?
ஜாலியா பண்ணுது.
ஜாலியா காலி ஆயிடுவா அவ. ஜாலி.
சரி விடு, இது நாளைக்கு இந்த டைம் நாளைக்கு வராது.